Hello friends, viewers and well wishers of Push Channel. Push Channel welcomes you all. உங்கள் ஹார்ட்டிலி அன்போட உங்களை வரவேற்கிறோம். இந்த அற்புதமான ஒரு வீடியோ பாருங்கள். அது it's a rare video and mythological, historical and knowledgeable video உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். அது பாருங்கள், சந்தோஷப்படுங்க. At the same time written விஷஸ்ஸாக return wishes உங்கள் அன்போடு எங்களுக்கு தேவையில்லையா? உங்கள் அன்பும் எங்களுக்கு தேவை. உங்கள் அன்பு இருந்தால் தானே நாங்கள் வளர முடியும், இன்னும் நிறையா வீடியோஸ் பண்ண முடியும். நான் வந்து ஒரு senior citizen, super senior citizen. நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அகைன் அண்ட் அகைன் ரிப்பீட் பண்ணுறது நல்லா இருக்காதுன்னு சொல்லலை. சூப்பர் சீனியர் சிட்டிசன், இந்த ரைட் லெக்கு கொஞ்சம் handicap. I will I walk with with support. இது background. Thirtieth March twenty twenty five நான் வந்து என் பேரனோட எங்கே என்னது பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கம் போயிருந்தேன். நான் முன்னாடி மகா கும்பாக்கே போயிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி போயிருந்தேன். எனக்கு இப்போ சிங்கிள், யாரும் இல்லை, தனியாக தான் இருக்கேன். ஒரு ரூமில் நாலு சுவருக்குள்ளே தனியாக இருக்கேன். ஸோ அப்பப்போ யாராவது சப்போர்ட் கூட்டினேன் உங்கள் மாதிரி ஒரு நல்ல உள்ளத்துங்களை support, somebody will support me and sponsor me also. அதனால அங்கங்கே போயிட்டு இருப்பேன் நான். இப்போ ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், சங்கம் வாட்டர்ஸ்க்கு போயிருந்தேன். அங்கே எடுத்த ஒரு வீடியோ இது, நானே பர்சனலாக எடுத்த வீடியோ, அது உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது அக்பர் ஃபோர்ட், அக்பரோட கோட்டை. இது very close to Sangam waters, அந்த banks of Sangam water, near the Sangam waters இருக்குது. இந்த ஃபோர்ட் வந்து இப்போ ஆர்மியோட ஆதீனத்தில் இருக்குது. It is in the occupation of Indian Army. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த ஃபோர்ட்டு என்ட்ரன்ஸு, அந்த சங்கம் வாட்டர்ஸ்லேருந்து பேங்க், அந்த பேங்க்கு வாட்டர் பேங்க்குக்கு வந்து வெளியில் போட்டில் தான் போகணும் சங்கம் வாட்டர்ஸ்க்கு. நீங்கள் டைரெக்டாக நடந்தெல்லாம் போக முடியாது. So whoever it is, whenever it is, you have to row the boat and go.
அந்த மகாகும்பா பீரியடில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. தூரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர்லேருந்து வர வேண்டியதாக இருந்தது. அந்த போட்டில் தான் சங்கம் வாட்டர்ஸ், திரிவேணி சங்கம் வாட்டர்ஸில் போய் ஸ்நானம் பண்ணுறதுக்கோ டிப் பண்ணுறதுக்கோ. இப்போ அந்த ரஷ் இல்லை. ஒரு நாளுக்கு ஒரு கோடி மக்கள் வந்துட்டு இருந்தாங்க. இப்போவும் இருக்குது ரஷ்ஷு, ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சாதாரணமான ரஷ்ஷு தான். அந்த போட்டில் போயிட்டு சங்கம் வாட்டர்ஸ்லலாம் டிப் பண்ணிவிட்டு திரும்பி வந்து கரை ஏறணும் இல்லையா? அந்த ஏறின உடனே அங்கே அந்த banks of that waters this fort இருக்குது, அக்பர் ஃபோர்ட் இருக்குது. சரி பார்க்கலாமான்னு போனோம். நானும் எங்கள் பேரன், என் பேரன்னா அபவுட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் பாய், அவனோட சப்போர்ட்டில் போனேன் நான். கீழே வந்து right side of the fort கொஞ்சம் பாகம், a little portion Hanuman temple, Hanuman Mandir and அவங்க மந்திர் மந்திர்னு சொல்கிறாங்க இல்லையா நார்த்தில் ஹனுமான் மந்திர், அதிலவே ஒரு சனீஸ்வரனோட இதுவும் இருக்குது. ஸோ அந்த ரிமைனிங் ஃபோர்ட் பார்க்கலாமான்னு மேலெல்லாம் போனதுக்கப்புறம் அங்கே ஜஸ்ட் ஓவராலாக ஒரு மக்களெல்லாம் ஓரளவுக்கு ஒரு பாத்து கார்டன் பண்ணி வச்சுருக்காங்க. அது வரைக்கும் தான் போக முடியும். உள்ளே போகணுமுன்னா it is under the army ஆக்குபேஷனில் இருக்குது, நீங்கள் போக முடியாது. நீங்கள் ஆர்மியில் யாராவது தெரிஞ்சிருந்தால், அவங்க ரிலேஷனோ ஃப்ரெண்ட்ஸோ தெரிஞ்சிருந்தால் அவங்க ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்கன்னா அலோவ் பண்ணுவாங்க, நீங்கள் உள்ளே போகலாம். ஏலியன்ஸு தெரியாதவங்களெல்லாம் அனுப்ப முடியாது, அனுப்ப மாட்டோம், நோ என்ட்ரி அப்படின்ட்டாங்க. சரி, நமக்கு தான் யாருமே தெரியாது இந்த வயசில். I am living in my golden years, super senior citizen. சரி, நமக்கு இவ்வளோ தான் கொடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்துட்டு சிரிச்சுட்டு வந்துட்டோம். அங்கேருந்து நேராக we went to Allahabad local sightseeing. ஒரு ஒரு வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு பிளேஸாக அங்கே பார்க்க பார்க்க வேண்டிய ஒரு பத்து பிளேசஸ் விசிட் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன் உங்கள் வியூஸ், உங்கள் உங்கள் பார்வைக்காக பாருங்கள். அந்த the same அங்கேருந்து காசி போயிட்டோம். அந்த இப்போ இதெல்லாம் ஏன் சொல்ல வந்தோன்னா, இந்த வீடியோவோட பேக்ரவுண்ட் வீடியோ is ஒரு hardly one minute one and half minute தான் இருக்கும். இவ்வளோ எஃபர்ட் இருக்குது, அதுதான் அதில் தான் சொல்ல வந்தேன். ஸோ இவ்வளோ எஃபர்ட் பண்ணி இந்த வயசில் இந்த ஹேண்டிகேப்பில் என்னால் முடிஞ்சது சின்ன சின்னதெல்லாம் கான்ட்ரிபியூஷனாக இந்த சொசைட்டி, சொசைட்டின்னா மக்கள் இல்லையா, பீப்புள், என்னோடய பீப்புளுக்காக இதெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். So I want my friends and my viewers and my well wishers to like, share and subscribe. Sub please like and subscribe Push channel. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. எந்த இந்த சப்போர்ட்டு, என்கரேஜ்மெண்ட்டு, மோட்டிவேஷன் நீங்கள் உங்களால் கொடுக்க முடியாதா என்ன?
நிறைய lakhs and lakhs people they're visiting, viewers viewership வந்து ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ தான் ஒரு ஜனவரிலேருந்து தான் பண்ணிகிட்டு இருக்கேன் நான், சூப்பராக இருக்குது. பட் அட்லீஸ்ட் ஒரு பர்சன்ட் ஆஃப் the viewers கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறாங்க, மறந்து போயிடுறாங்க கை வீசிக்கிட்டு. அது நியாயமா? எனக்கு அது ரொம்ப சேடாக இருக்குது இல்லையா? உங்கள் நாலேஜுக்காக, உங்கள் இன்ஃபர்மேஷனுக்காக, உங்கள் சந்தோஷத்துக்காக, உங்கள் ஃபன்னுக்காக, உங்கள் ஹியூமருக்காக இந்த வயசில் எயிட்டி ப்ளஸ் அந்த ஹேண்டிகேப் நான் பண்ணிகிட்டு இருக்கிறச்ச எனக்கு உங்களால் முடிஞ்சதை ஒரு சப்போர்ட் பண்ண முடியாதா? எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் இல்லையா? So please like, share and subscribe. Kindly see the video. Thank you friends. Uh, Lord Ishwar, who is the owner of uh, Triveni Sangam, his blessings and love to you. Kindly like, share, subscribe, push channel. Thank you. God bless you all.